பீர்பால் கதைகள் பனிரெண்டு. பேசும் கயிறு. ஒரு நாள் அரசர் அக்பரிடம் ஒருவன் புகார் அளித்தான். மன்னா, என் அண்டை வீட்டுக்காரன் என் கயிற்றை திருடிவிட்டான். அது மிகவும் விலை உயர்ந்த கயிறு. அதனை திருப்பி கொடுக்கச் சொல்லுங்கள். அந்த அண்டை வீட்டுக்காரனும் வந்தான். ஆனால் அவன் மறுத்தான். மன்னா, நான் எந்த கயிறும் எடுக்கவில்லை. இது பொய் புகார். மன்னர் உண்மை யார் பக்கம் என்று கண்டுபிடிக்க பீர்பாலை அழைத்தார். பீர்பால் அவர்கள் இருவரையும் பார்த்து புன்னகைத்தார். அரசரிடம் திரும்பி, அரசே, நான் இந்த விவகாரத்தை நாளைக்குள் தீர்த்து வைக்கிறேன். ஆனால் இருவரையும் சிறையில் வைக்கவும். இருவரும் தனித்தனியாக இருக்க வேண்டும் என்றார். அவர்கள் இருவரும் சிறைக்கு சென்றனர். இரவில் பீர்பால் ஒரு விசேஷமான திட்டம் தீட்டினார். அந்த திருடன் இருக்கும் அறையில் ஒரு காவலரிடம் இப்படி சொல்லச் சொன்னார். நாளைக்கு அந்த கயிறு அசரீரியாக பேசும். அது யார் பொய் சொல்கிறார் என்று சொல்லிவிடும். இதை அந்த திருடனும் கேட்டான். அவன் நடுங்க ஆரம்பித்தான். அடுத்த நாள் காலை இருவரையும் மீண்டும் மன்னரிடம் அழைத்தார் பீர்பால். பீர்பால் அவர்கள் இருவரையும் பார்த்து சொன்னார், யார் பொய் சொல்கிறீர்கள் என்று அந்த கயிறே இப்போது சொல்லப் போகிறது. பொய் சொன்னவனுக்கு மிக கடுமையான தண்டனை கிடைக்கும். அந்த நேரத்தில் ஏற்கனவே பயத்தில் இருந்த திருடன் தான் அந்த கயிற்றை திருடி ஒளித்து வைத்திருப்பதாக ஒப்புக்கொண்டான். மன்னா, மன்னித்து விடுங்கள். அது என் வீட்டின் சமையலறையில் ஒளித்து வைத்திருக்கிறேன். அக்பர் சிரித்துவிட்டு, பீர்பால், நீ எப்படி உண்மையை இவ்வளவு எளிதாக கண்டுபிடித்து விட்டாய்? இது எப்படி சாத்தியமானது? பீர்பால் அமைதியாக சொன்னார், மன்னா, கயிறு பேசாது. ஆனால் குற்றவாளியின் பயம் பேசும். அது போதுமே.